வணக்கம். வேர்ல்ட் இன்று செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். சீன வரி விதிப்பு பற்றி அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய அறிவிப்பு. கொலம்பியா ஜனாதிபதியின் அமெரிக்க விசாவை ரத்து செய்த ட்ரம்ப் நிர்வாகம். Kashmir தாக்குதலுக்கு உரிமை கோரிய அமைப்பு. இனி விரிவான செய்திகள். வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதி ட்ரம்ப் அமெரிக்காவும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போர் சர்வதேச அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதிரடி அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படி சீனா மீது விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் கூறியதாவது: 145% வரி கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் இந்த அளவுக்கு வரி நீடிக்காது, நிச்சயம் குறைக்கப்படும், ஆனால் அது பூஜ்ஜியமாக மட்டும் இருக்காது. ஒரு காலத்தில் சீனாவுக்கு எந்த வரியும் இல்லாமல் இருந்தது, இதனால் நாம் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டோம். இனி இது போன்ற நிலை இருக்காது. இனிவரும் காலங்களில் நாமும் நன்றாக நடந்து கொள்வோம், அத்துடன் அவர்களும் நன்றாக நடந்து கொள்வார்கள். என்ன இருந்தாலும் அவர்கள் நம்முடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டிய நிலைக்கு வர வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். அத்தோடு முதலீட்டாளர்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நிதி செயலாளர் கூறியதாவது: இந்த அளவுக்கு வரி தொடர்வது சாத்தியமில்லை, தற்போது இருக்கும் வர்த்தக அமைப்பு நீடிக்காது என்று கூறியுள்ளார். கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோவின் அமெரிக்க விசாவை ட்ரம்ப் நிர்வாகம் ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொலம்பியாவின் முதல் இடதுசாரி ஜனாதிபதியான பெட்ரோ சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக தயாரான நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் தனது விசாவை ரத்து செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நிதி அமைச்சர் ஜெர்மன் அவிலா தொடர்புடைய கூட்டங்களில் கலந்து கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் சட்டவிரோத புலம்பெயர் மக்களுடன் புறப்பட்ட 2 அமெரிக்க இராணுவ விமானங்களை தரையிறக்க கொலம்பியா மறுத்துவிட்ட சம்பவம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கோபம் கொள்ள வைத்துள்ளது. இதன்பின் கொலம்பியா அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக தீர்க்கமான பழிவாங்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் அச்சுறுத்தியிருந்தார். இந்த நிலையிலேயே கொலம்பிய ஜனாதிபதியின் அமெரிக்க விசாவை ட்ரம்ப் நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. இதனிடையே நடந்து முடிந்த அமைச்சர்கள் குழுவின் கூட்டத்தின் போது பேசிய ஜனாதிபதி பெட்ரோ, எனக்கு கண்டிப்பாக என அமெரிக்க விசா தேவையில்லை, டொனால்ட் டக்கை நான் பல முறை பார்த்திருக்கின்றேன், அமெரிக்கா செல்லாத நிலையில் நான் வேறு வேலைகளில் கவனம் செலுத்த இருக்கின்றேன் என பெட்ரோ குறிப்பிட்டுள்ளார். டொனால்ட் டக் என்பது அமெரிக்காவின் வால்ட் டிஸ்னியால் உருவாக்கப்பட்ட ஒரு கார்ட்டூன் கேரக்டர். கொலம்பியா மக்கள் 160 பேரை கை கால்களில் விலங்கிட்டு ட்ரம்ப் நிர்வாகம் அனுப்பி வைத்ததை கடுமையாக கண்டித்த ஜனாதிபதி பெட்ரோ 2 அமெரிக்க இராணுவ விமானங்களை தரையிறக்கவும் அனுமதி மறுத்தமை குறிப்பிடத்தக்கது.
India வின் முக்கிய கோடைகால சுற்றுலா தலமாக ஜம்மு Kashmir யூனியன் பிரதேசம் விளங்குகிறது. வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானவர்கள் இங்கு சுற்றுலா வருவார்கள். இந்த நிலையில் Kashmir இன் முக்கிய சுற்றுலா தலமான Pahalgam என்ற இடத்தில் நேற்று பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீர் தாக்குதல் நடத்தினார்கள். பிற்பகல் 3 மணி அளவில் பைரசன் மலையின் பயன்மாரக்காட்டு பகுதியில் பல பயங்கரவாதிகள் துப்பாக்கிகளுடன் இறங்கி வந்தனர். அத்துடன் அவர்கள் அங்கு கூட்டமாக நின்று சுற்றுலா பயணிகளை நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டனர். இதில் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பயங்கரவாதிகளை பார்த்தும் சுற்றுலா வழிகாட்டிகளும் குதிரை சவாரிக்கு கொண்டு வந்த உள்ளூர்காரர்களும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். தகவல் அறிந்ததும் ராணுவம், மத்திய ஆயுதப்படை மற்றும் போலீசார் சம்பவ இடம் நோக்கி விரைந்துள்ளனர். அவர்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக பயங்கர என்கவுண்டர் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். அதனோடு மீட்பு பணிக்காக ஹெலிகாப்டரும் அனுப்பி வைக்கப்பட்டது. அத்துடன் 20க்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டு Pahalgam வைத்தியசாலை ஒன்றில் சேர்க்கப்பட்டனர். பயங்கரவாதிகளின் தாக்குதலில் 28 பேர் பலியானதாக முதல்கட்ட தகவல்களில் வெளியாகியுள்ளது. இதில் கர்நாடகா, ஒடிசா, குஜராத் மற்றும் மராட்டிய மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அடங்குவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. 2 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் உயிரிழந்துள்ளனர். அத்தோடு காயமடைந்த 13 பேரில் 5 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஜம்மு Kashmir பயங்கரவாத தாக்குதலுக்கு America, Russia, Iran, Saudi Arabia, Italy உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எக்ஸ் இணையதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் Kashmir இலிருந்து வெளியாகும் செய்தி மிகவும் கவலை அளிக்கிறது. பயங்கரவாதத்திற்கு எதிராக India வுடன் அமெரிக்கா உறுதியாக நிற்கிறது. உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடையவும் காயமடைந்தவர்கள் மீண்டு வரவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். பிரதமர் மோடிக்கு இந்திய மக்களுக்கும் எங்கள் முழு ஆதரவும் ஆழ்ந்த அனுதாபங்களும் உண்டு. எங்கள் இதயங்கள் உங்கள் அனைவருடனும் உள்ளன என பதிவிட்டுள்ளார். இது எந்த நியாயமும் இல்லாத ஒரு கொடூரமான குற்றம். இந்த மிருகத்தனமான குற்றத்தில் எந்த நியாயமும் இல்லை. ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அனுப்பி வைத்த செய்தியில் பயங்கரவாதத்திற்கு எதிரான உலகளாவிய போராட்டத்தில் India வுடன் ஒத்துழைப்பை Russia தொடர்ந்து வழங்கும். அதிகரித்து வரும் பயங்கரவாத அச்சுறுத்தலை நிவர்த்தி செய்வதற்கான India முயற்சிகளில் அதன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் குற்றவாளிகள் தகுந்த தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இறந்தவர்களில் நெருங்கிய மற்றும் அன்பானவர்களுக்கு உண்மையான அனுதாபத்தையும் ஆதரவையும் தெரிவிக்கவும் காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றோம் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் குடும்பத்தினருடன் 4 நாள் பயணமாக India வந்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளது. ஜேடி வான்ஸ் நேற்று ராஜஸ்தானில் பயணம் மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Kashmir தாக்குதலில் கொல்லப்பட்டவரின் மனைவி மூலம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தீவிரவாதிகள் செய்தி அனுப்பியுள்ளனர். ஜம்மு Kashmir இன் பிரபல சுற்றுலா நகரமான Pahalgam இல் உள்ள பைர்சாரன் பள்ளத்தாக்கு பகுதியில் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கூடியிருந்தனர். அப்போது ஆயுதங்களுடன் நுழைந்த அப்பகுதிக்குள் நுழைந்த தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் 2 வெளிநாட்டவர் உட்பட 26 பேர் கொல்லப்பட்ட நிலையில் 20 பேர் காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கர்நாடகாவின் சிவமோகாவை சேர்ந்த மஞ்சுநாத் பல்லவி தம்பதியினரின் மகனுடன் ஜம்மு Kashmir உக்கு சுற்றுலா சென்றுள்ளார். அத்துடன் Pahalgam இல் நடைபெற்ற தாக்குதலில் மனைவி மகன் கண் முன்னே மஞ்சுநாத்தை தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை செய்துள்ளனர். இது குறித்து பல்லவி கூறியதாவது: நான் என் கணவர் மற்றும் மகன் மூவரும் Kashmir உக்கு சுற்றுலா சென்றிருந்தோம். நேற்று பிற்பகல் 1:30 மணியளவில் Pahalgam இல் சுற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அப்போது என் கண் முன்னே அவரை கொன்றனர். கெட்ட கனவு போல இருக்கிறது. 4 பேர் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினர். என் கணவரை கொன்றதை போல் என்னையும் கொன்றுவிடுங்கள் என்று அவர்களிடம் கூறினேன். அப்போது உன்னை கொல்ல மாட்டேன், நடந்ததை உங்கள் பிரதமர் மோடியிடம் போய் சொல் என்று ஒரு தீவிரவாதி தெரிவித்தார் என்று கூறியுள்ளார். தெற்கு Kashmir இன் Pahalgam இல் உள்ள பைசரன் என்ற இடத்தில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தி சுமார் 26 பேர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்த சம்பவத்திற்கு உரிமை கோரியுள்ளது. பாகிஸ்தானை தளமாக கொண்ட தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத குழுவின் நிழல் குழுவான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்ஸ் அல்லது சுருக்கமாக TRF அமைப்பு. TRF அமைப்பு கடந்த 2023ஆம் ஆண்டு பயங்கரவாத நடவடிக்கைகள், பயங்கரவாதிகளை ஆட்சேர்ப்பு செய்தல், பயங்கரவாதிகளை ஊடுருவ செய்தல் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து ஜம்மு மற்றும் Kashmir உக்குள் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை கடத்துதல் போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் காரணமாக பயங்கரவாத அமைப்பு என்று இந்திய உள்துறை அமைச்சகத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. Kashmir இல் பத்திரிகையாளர்களுக்கு TRF அமைப்பு மிரட்டல் விடுத்த சில மாதங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியுடன் உள்ள TRF பயங்கரவாத அமைப்பினால் தெற்கு Kashmir இன் Pahalgam இல் நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதோடு 40 பேருக்கும் மேலதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருந்ததோடு தாக்குதலின் பின்புலத்தில் உள்ளவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். அத்தோடு இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தப்ப முடியாது என்றும் முழு பலத்துடனும் பதிலடி கொடுக்கப்படும் எனவும் உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் தெரிவித்துள்ளார்.